தங்களது அடிக்கடி ஆயோ மீண்டும் ஒரு புள்ளியிலே வேண்டும் என்பதற்காக ஆய்வா டேக்கன் பார் கேசிஆர்.
சிறப்பிக்கும்படி எங்களது கேசிஆர் நற்பணி மன்றத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். கேசிஆர் நற்பணி மன்றம் நடத்தும் மாபெரும் மின்னல் கபடி போட்டி இறுதிப் போட்டிக்கு
It's first right.
பணத்தோட இருக்காங்கல்ல, இவங்க தான் ஜெயிக்கணும் நம்ம. இல்லை, இவங்களுக்கு என்ன வெயிட் கிடையாதுல்ல. பணத்தோட கணக்கு இருக்காங்கல்ல, தப்பு இல்லையா? இது தப்பு தானே, நடத்தக்கூடாதுல்ல. ம் எந்த டீமாக இருந்தாலும் அப்படி நடத்தக்கூடாதுல்ல, தப்பு தானே அது.
K C R third raid.
தப்பு இதேதான் தப்பு. நாங்கள் வேணாலும் தோத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். இவங்க குண்டால் கணக்கு இறக்குவீங்க நீங்கள், நாங்கள் தோத்துட்டுருவோம்.
Ayyampatti third raid.
இவெல்லாம் குண்டால் இருப்பான், இவெல்லாம் எண்பது கிலோ இருப்பான். இந்த பையன் இந்த பையன்
Hello hello
எடை கிடையாது, விடக்கூடாது. அவனுக்கு எடை
sir, third raid third raid third raid தான். அப்பயே சொல்லியாச்சு, அப்பயே சொல்லியாச்சு, போகும்போது தேர்ட் ரைடுன்னு சொல்லியாச்சு.
அருமை அருமை. கேசிஆர் அணி வீரர் அவங்களது அணிக்காக ஒரு பாயிண்டுகளை எடுக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். எதிரணி வீரர்கள் அதை தடுக்கும் விதமாக ஆடிக்கொண்டிருக்கிறார். கடுமையான போட்டம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஐயம்பட்டி இரண்டு வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறார். கேசிஆர் இரண்டு மூன்று சாரி மூணு மூணு.
சிறந்த அருமையான ஆட்டம். இரண்டு அடி வீரர்களும் தங்களது வெற்றிக்காக அருமையாக முயற்சி கொண்டிருக்கிறார்கள்.
Hello hello.
K C R third raid.
சிறந்த தடுப்பாட்டம், சிறந்த தடுப்பாட்டம். சரி, ரைடர் அவுட், ரைடர் அவுட். ஐயம்பட்டி ஒரு புள்ளிகளை விட்டுக் கொடுக்கிறார்கள். ஆய்வா ஆய்வா ஆய்வா, அருமையான ஆட்டம், அருமையான ஆட்டம். உண்மையிலே பாராட்டுமையா தம்பி. பல்டியில அடிச்சு தங்களை அடிக்காக ஒரு புள்ளிகளை சேர்த்து கொடுத்திருக்கிறார். கேசிஆர் அணி மீண்டும் தங்களது புள்ளிகளை பெற்றுக் கொடுக்குமா என்ற ஒரு ஆர்வத்தில் கேட்டுன்றாய். ஆய்வா ஆய்வா, ஒரு புள்ளிகளை பெற்றுக் கொடுத்திருக்கிறார்.
பழக்கம் நாளைக்கு இதே தான் வரும். ஆமா. ஏ அப்படி அப்படி பிடிக்கக்கூடாது. ஒழுக்கம் பேசு. நாளைக்கு இதே பழக்கம் தானே வரும். அவன் பேசக்கூடாதுன்னு சொன்னா சரி கேட்க மாட்டேங்க. எல்லாம் மேலே வச்சு பிடிக்கானே, அது என்ன பழக்கம்?
ஆய்வா, அருமை, சிறந்த தடுப்பாட்டம், சிறந்த தடுப்பாட்டம்.
அடிச்சா உண்மையை ஒத்துக்கோ, இல்லைங்காத.
ஐயம்பட்டி.
ஏத்துக்கோ, இல்லைங்காத.
கடைசி மூன்று நிமிட ஆட்டம்.
ஹலோ, செட்டுவல் ரைட். அணி வீரர்களை கலக்கிக் கொண்டிருக்கிறார். எதிரணி வீரர்களை தங்களது
First half
மீண்டும் ஒரு முறை தங்களது அடிக்கடி ஆயோ மீண்டும் ஒரு புள்ளியிலே பெற்றுவிட்டார். ஐஎம்டி
Ayyampatti first half second time out. கடைசி இரண்டு நிமிட ஆட்டம்.
முயற்சி திருவினையாக்கும். மீண்டும் முயற்சியில் கேசிஆர் அணியினர் தங்களது ஆடியின் பாயிண்ட் கொண்டு விளையாடி கொண்டிருக்கிறார்கள். ஆய்வா அருமை, நல்லா ரைட். மீண்டும் ஐயம்பட்டி தன் வெற்றிக்காக லாஸ்ட் எயிட்டீன் மினிட்ஸ்.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம். கேசிஆர் தேர்ட் ரைட்.
இரண்டு புள்ளிகள் சமநிலையில் வேண்டும் என்பதற்காக ஆய்வா டேக்கன் பார் கேசிஆர். அதாவது
ஐயம்பட்டி ஏழு,
ஐயம்பட்டி.
கேசிஆர் நான்கு.